தேவாதி தேவன் மிகவும் நல்லவர் என்று சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து அனுப்பும்போது தேவனாகிய கர்த்தரை மேன்மைப்படுத்துவதை இந்த அதிகாரத்தில் நாம் காண முடியும். யெஷூரனுடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை என்றும் அவர் சர்வ வல்லமையுள்ளவர், சர்வ அதிகாரம் உள்ளவர் என்றும் பாடுகின்றான். தேவனை நேசிப்பவர்களுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல, தன்னுடைய அன்பையும் அளவில்லாமல் அள்ளித் தருகின்றார். மேலும் அவர்களுக்கு அடைக்கலமாக தக்க சமயத்தில் உதவி செய்கிறவராக பாதுகாப்பவராகவும் இருக்கின்றார். அவர் உங்களுக்கு சகாயம் செய்யும்படி வானங்களின் மேலும் தனது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மீதும் ஏறி வருகின்றார். அவர் வானத்தின் மேலே நித்தியமான தேவனாகவும் வானத்தின் கீழே அவருடைய நித்திய புயங்கள் இருக்கின்றன. அவருடைய பாதுகாப்பின் வளையத்திற்குள் நீங்கள் இருப்பதால் மேலிருந்தும் கீழிருந்தும் சுற்றிலும் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பு எப்பொழுதும் உண்டாயிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அநாதி தேவன் நமக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரம் என்று வாயினால் அறிக்கையிடுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அநாதி தேவனே, நீர் எங்கள் அடைக்கலமாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.